எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல் பக்ரால அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி அஞ்சு வரைக்கும்.
எனக்கு அல்லாஹ் கொடுத்த அனுபவத்தின் மூலம்தான் இந்த குர்ஆன் ஓதுவோமா வீடியோக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். பிழைகளை பொறுப்பவன் அல்லாஹ், அதற்கு அல்லாஹ் போதுமானவன். இருப்பினும் கற்றுக்கொள்ளும் போது ஏதேனும் சிரமங்கள் உங்களுக்கு இருப்பின் கமெண்ட்ஸ் மூலம் பகிருங்கள். கண்டிப்பாக இலகுவான முறையில் கொடுக்க முயல்வேன். அல்லாஹ் நாட்டத்துடன் அனைவரும் பயனடைய.
இப்போ நம்ம பாடத்துக்கு போகலாம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இ இன் ந இன்ன இல் இல் ல இன்னல் ல தி ஈ ந இன்னல் லதீன ஆ ம நு இவ் ஆமனு வ இல் ல வல்ல தி ஈ ந வல்ல தீன ஹா து இவ் ஹாது வ இன் ந வண்ண சா ரா வன் ந சாரா வ இஸ் வஸ்ஸா வஸ்ஸா பி இ ஈ ந வஸ்ஸா பி இ ந ம இன் மண் ஆ ம ந ஆமன பி இல் லாஹி பில்லாஹி வ இல் வல் ய இவ் மி இல் ஆ ஹி ரி வல் யௌமில் ஆ ஹி ரி வ அ மி ல வ அமில சா லி ஹன் சாலிஹன் ஃப ல ஹு இம் ஃபலஹும் அ இஜ் ரு அஜ்ரு ஹு இம் அஜ்ருஹும் இ இன் இன் த இந்த ர இப் பி he இம் ரப்பிஹிம் வ லா வலா ஹ இவ் ஹவ், ஃபு ஃபுன், வலா ஹவுஃபுன், அ ல இ அலை, ஹி இம் அலைஹிம், வ லா வலா ஹு இம் வலாஹும், ய இஹ் ஜ நு யு ந யஹ் ஜ நூ ந. அடுத்தது வ இ இத் வ இத், அ ஹ இத் அஹத், நா மி இ சா மீசா, க கு இம் ககும், வ ர வர, ஃப இக் நா வர ஃபக்னா, ஃப இவ் ஃபவ், க கு மு இத் து இவ் ர, ஃபவ் ககுமுத் தூர, ஹு து இவ் ஹுதூவ், மா ஆ த இ நா கு இம் தை நா கு இம், பி கு இவ் வ தி இவ் பி குவ்வ திவ் வ இத் வத், கு ரு இவ் குருவ், மா ஃபி இ ஹி மா ஃபீஹி, லா அ இல் ல கு இம் ல அல்லக்கும், த இத் தத் த கு இவ் ந தத்த கூன, சு சு தூவும் சொல்லக்கூடாது, தூவும் சொல்லக்கூடாது, சூன்னு சொல்லணும். மூணு புள்ளி வச்சிருக்கிறது இல்லைங்களா? அப்போ சு இம் ம சும்ம. இதை வந்து தும்மன் படிக்கக்கூடாது. சு சு சும்ம. த வ இல் ல இ தவல்லை, த வ இல் தவள், ல இ லை, து இம் தும், மி இம் மிம். ஏன்னா இம்மு குறி வந்துருச்சு இல்லை, அடுத்தது பாவும் வந்திருக்கு, அதனால மிம் ப இஹ் தி பஹதி, தா லி க தாலிக்க.
ஃப ல இவ் ஃபலவ் லா ஃபலவ் லா ஃப இத் இத் ஃப இத் லு இல் லாஹி ஃபத் லுல்லாஹி அ ல இ கு இம் அலைக்கும் வ ர இஹ் வ ரஹ் ம து ஹூ வ ரஹ்மத்துஹு லா கு இன் து இம் லகுன் தும் மி ந இல் மினல் ஹா சி ரி இ ந ஹா சிரீன. அடுத்தது வ ல க இத் வ லகத் அ லி இம் து மு இல் ல தி ஈ ந இக வல வ லகத் அலி அலிம் து முல் ல தீனக் த த தத இவ் ததவ் மி இன் கு இம் மின்கும் ஃபி is ஃபிஸ் ச இப் தி சப்தி ஃப கு இல் ஃபகுல் நா ஃப குல் நா ல ஹு இம் லஹும் கு இவ் கூவ் நு இவ் நூவ். பார்த்துக்கோங்க, கு இவ் கூவ் நு இவ் நூவ் நூ கி ர த தன் கிரதத்தன் ஹ சி இ இ ந ஹ சி ஈ ந. சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون.
يحزنون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. صدق الله العظيم.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இரஹீம். அறுபத்தி ரெண்டு. நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும் யூதர்களாக இருந்தார்களே அவர்களும் கிறிஸ்துவர்களும் சாபியன்களும் அவர்களில் எவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து நற்கர்மத்தையும் செய்தார்களோ அத்தகையவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய கூலி அவர்களுடைய இரட்சகனிடத்தில் உண்டு. மேலும் அவர்களுக்கு மறுமையை பற்றி எவ்வித பயமும் இல்லை. இன்னும் உலகில் எதை விட்டு செல்கிறார்களோ அது பற்றி அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். அறுபத்தி மூணு. மேலும் நாம் உங்களிடம் உறுதிமொழி வாங்கி உங்களுக்கு மேலாக தூரை சினாய் மலையை உயர்த்தியவாறு நாம் உங்களுக்கு கொடுத்த தௌராத்தை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் அதிலுள்ளவற்றை நினைவும் கூறுங்கள். அதனால் நீங்கள் பயபக்தி உடையவர்களாவீர்கள் என்று நாம் கூறியதை நினைவு கூறுங்கள். அறுபத்தி நாலு. பின்னர் நீங்கள் அதற்கு பின்னும் வாக்குறுதியை புறக்கணித்து விட்டீர்கள். ஆகவே உங்கள் மீது அல்லாஹ்வின் பேரருளும் அவனின் கிருபையும் இல்லாதிருந்தால் நீங்கள் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்களில் ஆகியிருப்பீர்கள். அறுபத்தி அஞ்சு. மேலும் உங்கள் முன்னோர்களிலிருந்து சனிக்கிழமை அன்று வரம்பை மீறிவிட்டார்களே அத்தகையோரை உறுதியாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதன் காரணமாக நாம் அவர்களுக்கு நீங்கள் சிறுமை அடைந்தவர்களாக குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம். சதக்குல்லாவுல் அதீம்.